Hi hello நண்பர்களே, எல்லாருக்கும் வணக்கம். Welcome to our channel இந்த திருச்சி ஜாப் வித் உங்கள் நவீன். ஸோ மின்சாரத்துறையில வந்து பாத்தீங்கன்னா நிறைய வகையான டிபார்ட்மெண்ட் இருக்குது. அது ஒரு ஒரு டிபார்ட்மெண்ட்ல இருந்து ஒரு ஒரு ரெக்கமெண்டா நம்மளுக்கு வந்து ரிலீஸ் பண்ணிக்கிட்டே வந்துட்டு இருக்காங்க. இன்னைக்கும் வந்து பாத்தீங்கன்னா இன்னொரு டிபார்ட்மெண்ட்ல இருந்து நம்மளுக்கு வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணியிருக்காங்க. அது எவ்வளவு காலி பணியிடங்கள் அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணியிருக்காங்க, யார் யாரெல்லாம் வந்து அப்ளை பண்ணலாம், எவ்வளவு போஸ்டிங்ஸ் வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணிருக்காங்கன்னு சொல்லிட்டு நம்ம ஒன் பை ஒன்னா அபிஷியல் நோட்டிபிகேஷன்ல பார்க்கலாம். ஸோ அதை பாக்குறதுக்கு முன்னாடி இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம போற வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷன் வரும். ஸோ இந்த வீடியோ வந்து ஃபுல்லா ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்பதான் நம்ம சொல்ற டீடைல்ஸ் எல்லாமே உங்களுக்கு தெளிவாக புரியும். இனிமே நம்ம டெலிகிராம், Facebook, இன்ஸ்டா குரூப்ல ஜாயின் பண்ணிங்கன்னா கண்டிப்பா ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் இந்த நம்ம வாட்ஸ்அப் குரூப் வந்து கிரியேட் பண்ணிக்கோ. முப்பத்தெட்டு மாவட்டத்தில் இருக்கக்கூடிய நண்பர்களும் நண்பிகளும் நம்மளுடைய வாட்ஸ்அப் குரூப்ல இருந்து ஜாயின் பண்ணி நம்ம கொடுக்கிற டெய்லி அப்டேட்ஸை நீங்க உடனே தெரிந்து கொள்ளலாம். சரி வாங்க நண்பர்களே, இப்ப நம்ம அந்த அபிஷியல் நோட்டிபிகேஷன் ஃபுல் டீடைல்ஸ் பார்ப்போம். நண்பர்களே, இப்ப நீங்க திரையில பாத்துட்டு இருக்கிறதா அந்த அபிஷியல் நோட்டிபிகேஷன். இந்த நோட்டிபிகேஷன் பாத்தீங்கன்னா என்எல்சி கார்பரேஷன் இந்தியா லிமிடெட்ல இருந்தா நம்மளுக்கு வந்து ரிலீஸ் பண்ணிருக்காங்க. இண்டஸ்ட்ரியல் ட்ரைனிங் போஸ்ட்டுக்கு தான் வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணிருக்காங்க. மொத்தமாக ஐம்பத்தாறு காலி பணியிடங்கள் அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணிருக்காங்க. ஒவ்வொரு ஸ்டேட் வாரியாக வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு யூனிட்டுக்கும் வந்து தனித்தனி வேகன்சிஸ் லிஸ்ட் வந்து நம்மளுக்கு அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணிருக்காங்க. இப்ப நெய்வேலி யூனிட்ஸ்ல எடுத்துட்டீங்கன்னா பதினேழு காலி பணியிடங்களும், கார்பரேட் ஆபீஸ்ல எடுத்துட்டீங்கன்னா பத்து காலி பணியிடங்களும், பார்சிங்க ப்ராஜெக்ட்டுக்கு மூன்று காலி பணியிடங்களும், என்டிபிஎல் டுட்டிகோரியனுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஆறு காலி பணியிடங்களும், கான்பூருக்கு வந்து ஆறு காலி பணியிடங்களும், சென்னை ரீஜனல் ஆபீஸ்க்கு வந்து இரண்டு காலி பணியிடங்களும், சென்னை ரீஜனல் ஆபீஸ்ல கமர்ஷியல் டிபார்ட்மெண்ட்டுக்கு வந்து இரண்டு காலி பணியிடங்களும், நியூ டெல்லியில வந்து இரண்டு காலி பணியிடங்களும், தலபிரியா ப்ராஜெக்ட்டுக்கு வந்து ஆறு காலி பணியிடங்களும், சவுத் பஜ்வாரா தமாகாவுக்கு வந்து பாத்தீங்கன்னா இரண்டு காலி பணியிடங்களும், ஒட்டு மொத்தமாக ஐம்பத்தாறு காலி பணியிடங்கள் வந்து பாத்தீங்கன்னா இண்டஸ்ட்ரியல் ட்ரெயினி வந்து நம்மளுக்கு பினான்ஸ் டிபார்ட்மெண்ட்ல இருந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணிருக்காங்க. இந்த போஸ்டிங் வந்து பாத்தீங்கன்னா S C, S T, O B C, economic person யார் வேணாலும் வந்து அப்ளை பண்ணலாம். எஜுகேஷன் குவாலிபிகேஷனை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா சார்ட்டர்ட் அக்கௌண்டன்ட் வந்து எடுத்து படிச்சிருந்திருக்கணும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஏஜ் லிமிட்டை பொறுத்த வரைக்கும் you are கேட்டகரிக்கு வந்து இருபத்தெட்டு வயசு வரைக்கும், ஓபிசி கேட்டகரிக்கு வந்து முப்பத்தோரு வயசு வரைக்கும், எஸ்சி எஸ்டிக்கு வந்து முப்பத்தி மூணு வயசு வரைக்கும் இருந்தாலே போதும், நீங்க வந்து அப்ளை பண்ணலாம். ஸோ ஏஜ் ரிலாக்ஸேஷன் பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா டென் இயர்ஸ்க்கு வந்து பெர்சன் டிசபிலிட்டிக்கும், ஸோ அதுலேயே ஓபிசி கேட்டகரிக்கு வந்து பதிமூணு வருஷமும், ஸோ அதுலேயே வந்து எஸ்சி எஸ்டிக்கு வந்து பதினஞ்சு வருஷமும், எக்ஸ் சர்வீஸ் இவங்களுக்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஆஸ் பர் கவர்மெண்ட் ரூல்ஸ் படி வந்து எலிஜிபிள் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ மெத்தட் ஆஃப் செலெக்ஷனை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா உங்களுடைய மார்க் அடிப்படையில வச்சுதான் வந்து செலக்ட் பண்ணி அதுல வந்து இன்டர்வியூ அடிப்படையில தான் வந்து எடுக்க போறாங்க. ஓபிசி சர்டிபிகேட் வாங்காதவங்க, எக்கனாமிக் பர்சன் சர்டிபிகேட் வாங்காதவங்க கண்டிப்பா வந்து வாங்கி வச்சுக்கோங்க.
ஆன்லைன்ல அப்ளை பண்றதுக்கான லிங்க் வந்து பாத்தீங்கன்னா N L C India dot in. So apply பண்றதுக்கான லிங்கா இருக்கட்டும், அதே மாதிரி அபிஷியல் வெப்சைட் லிங்கா இருக்கட்டும், இந்த ரெக்கமெண்ட் லிங்க் எல்லாமே டிஸ்கிரிப்ஷன் ஃபர்ஸ்ட் நம்ம கொடுத்துருக்கோம். அது மட்டும் இல்லாமல் இதோட நோட்டிபிகேஷன் வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய டெலிகிராம்ல வந்து அப்லோட் பண்ணிக்கலாம். நீங்க அதுல இருந்து டவுன்லோட் பண்ணி எடுத்துக்கலாம். அதே மாதிரி ஆன்லைன்ல அப்ளை பண்றதுக்கு முன்னாடி என்னென்ன டாக்குமெண்ட்லாம் வந்து எடுத்து வச்சுக்கணும்னு பாத்தீங்கன்னா உங்களோட பாஸ்போர்ட் சைஸ் போட்டோ வந்து கண்டிப்பா இருக்கணும். அதே மாதிரி வந்து சிக்னேச்சர் எடுத்து அதுல ப்ளூ ஆர் பிளாக் பிங்க்ல வந்து எடுத்து அதை ஸ்கேன் பண்ணி எடுத்து வச்சுக்கணும். உங்களோட birth certificate, S S L C mark sheet, higher secondary school mark sheet, Aadhaar card, அதே மாதிரி higher secondary school mark sheet. So நீங்க வந்து டிகிரி லெவல் முடிச்சிருந்தீங்கன்னா அதோட மார்க் ஷீட், உங்களோட கம்யூனிட்டி சர்டிபிகேட், பெர்சன்டேஜ் அதோட சர்டிபிகேட், எக்ஸ் சர்வீஸ்மேன் இருந்தீங்கன்னா அதோட certificate, O B C certificate, N O C certificate. So அதே மாதிரி ரெலவெண்ட் எக்ஸ்பென்ஸ் இருந்ததுன்னா அதோட certificate, valid mail I D. So இது எல்லாமே வந்து நீங்க பி ப்ரிப்பேர்டா இருந்துக்கணும். நம்ம சொன்ன எல்லா டாக்குமெண்ட்டும் என்ன ஃபைல் டைப்ல இருக்கணும், எவ்வளவு சைஸ்ல இருக்கணும். ஸோ இதெல்லாம் நீங்க வந்து பி ப்ரிப்பேர்டா வந்து எடுத்து வச்சுக்கணும். ஆன்லைன்ல அப்ளை பண்றதுக்கு முன்னாடி இந்த ஜென்ரல் கண்டிஷனை ஒரு டைம் வந்து பாத்துக்கோங்க. உங்களுக்கு ஏதாவது இதுக்கு மேல வந்து டவுட் இருக்குன்னா நீங்க கமெண்ட் பாக்ஸ் கேட்கலாம். இல்ல நான் டைரக்டா வந்து அவங்கள்ட்டே கான்டாக்ட் பண்ணி கேட்க நினைச்சீங்கன்னா help Recruitment at N L C India dot in. So இந்த மெயில் ஐடி மூலியமாக நீங்க வந்து மெயில் பண்ணி கேட்டுக்கலாம். ஸோ ஃபைனல் டேட் வந்து பாத்தீங்கன்னா பத்து பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு சாயந்தரம் அஞ்சு மணிக்குள்ள நீங்க வந்து ஆன்லைன்ல அப்ளை பண்ணி முடிச்சிருக்கணும். ஸோ இந்த நோட்டிபிகேஷன் நம்ம வந்து சென்னை லொகேஷன்ல இருந்தா நம்மளுக்கு வந்து ரிலீஸ் பண்ணிருக்காங்க. ஸோ ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ கண்டிப்பா இந்த வீடியோ உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த வீடியோ இந்த யூஸ்ஃபுல் இருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, முடிஞ்ச வரைக்கும் ஸ்ப்ரெட் பண்ணுங்க. So thank you friends, thank you so much, all the best for your career.